தளபதிக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்ட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில தளபதியோட கட்சி பேருல ஒரு பெரிய தப்பு இருக்கு அப்படின்ட்டு ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சியோட பேரே உனக்கு சரியா போட தெரியல, நீ எப்படி மக்களை காப்பாத்த போற அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் ஓவராவே பேசியிருக்காரு. சோ அந்த ஓவர் சீன் யாரு, அவர் சொன்னது கரெக்டா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஜேம்ஸ் வசந்தன் இவரை ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்றாங்க. பட் எத்தனை படத்துக்கு மியூசிக் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. சரி, இவர் இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு பேரே தப்பு, வெற்றிக்கு பக்கத்துல இக்கு வரணும், அதுவே தெரியாம விஜய் ஒரு கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஓவரா போய் மொழியை காக்கவே திராணி இல்லாத விஜய் மக்களை எப்படி காப்பாத்த போறாரு அப்படின்ட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த ஜேம்ஸ் வசந்துக்கு கொஞ்சமாவது படிப்பறிவு இருக்கா இல்ல அப்படின்ட்டு தெரியல. ஏன் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா கரெக்டா தான் போட்டிருக்காரு. இவரு சொல்ற மாதிரி வெற்றிக்கு பக்கத்துல இக்கும் வராது ஒரு மண்ணும் வராது. அப்படியே சந்தேகம் அப்படின்னா கூகுள்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, தளபதியோட கட்சி பேர்ல எந்த மிஸ்டேக்கும் இல்ல. இந்த ஜேம்ஸ் வசந்துக்கு ஆரம்பத்துல இருந்தே தளபதியை பிடிக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா வாரிசு படத்தோட இசை வெளியீட்டு விழாக்கு thalapathy வந்திருந்தாரு. அப்போதைக்கு இந்த ஜேம்ஸ் வசந்த் என்ன சொன்னாரு அப்படின்னா, மேடை நாகரிகம் விஜய்க்கு தெரியல, இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷனுக்கு இப்படிதான் அவர் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாரா அப்படின்ட்டு அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்தாரு. இந்த ஜேம்ஸ் வசந்த் மாதிரி பெட்டி கடைக்கு போனா கூட கோட் ஷூட் போட்டுட்டு போற ஆள் நம்ம thalapathy கிடையாது. thalapathy உச்ச நட்சத்திரமா இருக்கிறப்ப கூட எளிமையா தான் இருக்காரு. எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷனா இருந்தாலுமே thalapathy பாத்தீங்கன்னா சாதாரணமா தான் வருவாரு, நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். சோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை விமர்சனம் செய்யணும்னே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. படத்துல thalapathy நடிக்கும் போதே இவனுங்க தொல்லை தாங்காது. இப்போ thalapathy அரசியலுக்கு வேற வந்துட்டாரு, இவனுங்களுக்கு இன்னும் வயித்தெரிச்சல் அதிகமாயிருக்கும். ஆனா எல்லாத்தையுமே சமாளிக்கிற திறமை thalapathy கிட்ட இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.